ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். உங்கள் பைபிளில் இருக்கா? நீங்கள் படிங்க. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். என்னவா? என் ஜனம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய ஜனம் எப்படி சங்காரமாகிறார்கள்னா செத்து போகிறாங்கன்னு அர்த்தம், இறந்து போகிறாங்கன்னு அர்த்தம். எப்படி இறக்குறாங்க? ஆக்சிடெண்ட்டு, மரணம், விபத்து, கொலை, சரிங்களா? எதிர்நாட்டு படை வந்து சங்கரித்து போடுறது, இப்படிப்பட்ட எல்லா விதத்திலையும் மரணம் வருது. எப்படி வருதான் மரணம்? ஒரே ஒரு காரியத்தில் தான் வருது. என்னது? பாவத்தினால் அல்ல. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் ஏன் வந்துச்சு? பாவம் ஏன் வந்துச்சு? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவனை குறித்த அறிவு இல்லாதனால வந்துச்சு. புரியுதுங்களா? தேவன் சொல்லியிருக்கிறாரு, தேவன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரு. அவரை குறித்த சரியான புரிதல் இல்லை, அப்பாவை குறித்த சரியான ஐக்கியம் இல்லாததுனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா மீறிட்டாங்க. பிசாசு சத்தத்துக்கு செவி கொடுத்து அவன் சொன்னாங்கிற அந்த வார்த்தைக்கு அந்த அம்மா இடம் கொடுத்ததுனால அந்த பழம் இதுவரைக்கும் அந்த அம்மாவுக்கு பிடிக்காத பழமாக இருந்துச்சு. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அழகான ரொம்ப சூப்பராக பார்க்கறதுக்கே இச்சையை தூங்கி தூண்டிட்டு நேராக போய் படிச்சுட்டு. இப்போ சொல்கிறேன், இச்சையிலேருந்து விடுபடணுமா? ஒரே ஒரு வழி, தேவனை குறித்த அறிவை நீங்கள் விரும்பணும். ரொம்ப முக்கியம். ஆமாம், இங்கே வசனம் என்ன சொல்லுது? என் ஜனங்கள் தேவனை என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். எந்த அறிவு? ரொம்ப முக்கியம். நீ அறிவை வெறுத்தாய். அறிவினாலே தேவனை குறித்த அறிவு நல்லா புரிஞ்சுக்கணும். அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியன் ஆகாதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். இப்போ புரியுதா? அறிவு எந்த அறிவுன்னு? தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் அப்படின்னு சொல்றாப்புல. எத்தனை பேர் புரியுது? அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். ஆமேன். புரியுதுங்களா? ஆமேன், ஆமேன். என்னவா பாவம் செஞ்சாங்களா? இப்போ புரியுதா எப்படி பாவம் வந்துச்சு? தேவனை குறித்த அறிவை விரும்பலை அவங்க. தேவனை குறித்த அறிவை அவங்க விரும்பலை, வெறுத்தாங்க. அதனால கர்த்தர் வெறுத்தார். சொல்லுங்க, நீ அறிவை வெறுத்தாய், ஆதலால் ஆமா நீ பாவம் செய்தாய். இப்ப புரியுதா? ஆமா, மறுபடியும் சொல்றேன், தேவனை குறித்து அறிவு, ஆராதனை, வேத தியானத்தை முக்கியத்துவப்படுத்தாம வேற எல்லாத்தையும் முக்கியத்துவம் படுத்தினான் பாருங்க மனுஷன். அங்கதான் அவன் பாவத்துக்குள்ளாகி இச்சைக்குள்ளாகி தேவனை விட்டு விலகி போய் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பாவம், பாவத்தின் சம்பளமான மரணத்தையும் சுமந்துக்கிட்டு வியாதியோட குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் கெட்டு குட்டி சோறாக போயிடுறான். எத்தனை பேர் புரியுது? கெட்டு போகிறான். சொல்லுங்க, தேவனை குறித்த அறிவு இல்லைன்னா கெட்டு போயிடுறான். இப்போ புரியுதா எங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னு? சார் இன்னைக்கு தேவனை குறித்து அறியறதுக்கு விருப்பம் இல்லை சார், வெட்டி கதை பேசிகிட்டு இருக்கிறாங்க வேத தியான நேரத்தில்.
புரியுதுங்களா? ஆ, அதனுடைய விளைவு பாருங்க, சரீரத்தில் பலவீனம், ஆமாம், வியாதி, குடும்பத்தில் குழப்பம், நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது. தெளிவாக வசனம் இருக்கா? இது பழைய ஏற்பாட்டு பிரதர். ஆமாம், இதை வந்து எப்படி அப்படின்றீங்களா? ஏசப்பாவே சொன்ன ஒரு வசனத்தை காட்டுறேன். இப்போ எடுங்க, யோவான் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். கையை தட்டி சார், எது நிலை வாழ்வு? யார் அறிகிறதுனால? யார் அறிகிறதுனால? என் காது கேட்கணும். ஆமாம், நீங்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இருப்பீங்களே, யாரையெல்லாமோ அறிஞ்சு வச்சுருந்தீங்களா புக்கு படித்து, புரியுதுங்களா? அந்த புனிதருடைய வரலாறு, இந்த புனிதருடைய வரலாறு, ஐயோயோ, அதான் பிரச்சனையே. யார் அறியணுமா? இயேசு அறியணும், பிதாவாகிய தேவன் அறியணும். இது அறியாமல் உட்காந்து வெட்டி கதை பேசுறது, அப்போ எங்கே வாழ்க்கை முன்னேறும்? இப்போ புரியுதா? நான் சொல்லுவேன், நம்மளுடைய வாழ்க்கையுடைய ஃபெயிலியருக்கு நம்ம தான் காரணம்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். வியாதிக்கு நம்ம தான் காரணம், வறுமைக்கு எனக்கும் சேர்த்தான் சொல்லுவேன். வியாதி, வறுமை, கஷ்டம், குடும்பம் பிரிஞ்சிருக்கிறது, சமாதானம் இல்லாமல் இருக்கிறது, ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, வறுமையில் தவிக்கிறது, வியாதியோட மரணம் வரைக்கும் போகிறது, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். தேவன் கிடையவே கிடையாது. அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவருக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்கு தான் தேவனுக்கு சம்மதம். புரியுதுங்களா? அவரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரார், எவ்வளவோ நமக்கு வந்து ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆமாம், மனுஷங்களுக்கு பாரம்பரியமாக சொல்லுங்க, மொத ஆளாக கிளம்பிடுவாங்க. பாரம்பரியமாக ஒரு விசேஷத்துக்கு போனால் பாருங்க, மொத ஆளாக கிளம்பிடுவாங்க. எத்தனை பேர் புரியுது? அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து யாரும் என்னமோ சொல்லிட்டு போட்டோம், உங்களை என்னமோ சொல்லிட்டு போட்டோம், தேவனை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேவனை அறிகிற அறிவை நீங்கள் எவ்வளோ அசட்டை பண்ணுறீங்களோ உங்கள் லைஃப் அந்தளவுக்கு அசட்டை பண்ணப்பட்டிருக்கும். இது வந்து இது சத்தியம், இது நீதி, இது சாபம் அல்ல, இது நீதி. சரிங்களா? ரொம்ப முக்கியம் நீதி. தேவனை அறிகிறதுக்கு தான் நம்ம வாஞ்சிக்கணும். ஆனால் பிசாசு தந்திரமா பாருங்களேன், இந்த உலகத்தில் இன்றைக்கி பார்த்துருக்கீங்களா? இந்த நேரம் புக்ஸ் படிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க பார்த்துருக்கீங்களா? தலைவர்களை பற்றி புக்ஸு, உலக அறிவோ உலக அறிவான், கம்ப்யூட்டர் புக்ஸு, ஆமாம், இ புக்ஸு, ஏகப்பட்ட புக்ஸு வந்துட்டு பார்த்துருக்கீங்களா? அதை படிக்கிறதுக்கு ஆர்வப்படுறாங்க. ஆனால் ஒரு பிரசங்கம் கேட்கறதுக்கு விரும்ப மாட்டேன்றாங்க. அந்த பிரசங்கத்தில் அவர், அந்த புக்கில் அவர் அப்படி எழுதியிருந்தார், அந்த அறிஞர் அப்படி எழுதியிருந்தார், அந்த என்னது ஞானவான் அப்படி எழுதியிருந்தார். சார் சார் என்ன சார் கிறிஸ்டின் சார், கிறிஸ்டினை சொல்கிறேன்னா, ஆமாம், அறியாதவங்க செஞ்சால் பரவாயில்ல சார், கிறிஸ்தவ ஜனங்கள் ஆமாம் வேற வேற புக்கை படிச்சுட்டு கிடக்குறாங்க. பணம் சம்பாதிப்பது எப்படி, ஆ ஆமாம், ஒழுக்கமாய் வாழ்வது எப்படி, சார் இதை விடவா சார் வேறு புக் வந்துட போகுது? தேவனை குறித்து நீங்கள் எவ்வளோ நாளும் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு தேவன் உங்களை நாட்டியிருக்கிற சபையில் வந்தாலே போதும், நிறைய கற்றுக்கிடலாம். புரியுதுங்களா? கர்த்தர் நல்லவர். ஆமே நாமே நாமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?